Hello hi, welcome to GT Tailoring. இப்போது நம்ம தச்சு வச்ச ப்ளவுஸுக்கு ஐவுக்கு எப்படி 2 நிமிஷத்தில் போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, எல்லா அந்த கொக்கி பட்டியை மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு பெரிய முப்பட்டை ஊசின்னு சொல்லுவாங்க, அந்த ஊசியை எடுத்துகிட்டு லைட்டாக அந்த வி பட்டியெல்லாம் நேருக்கு நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழ்ப்பகுதியில் ஒரு ஊசியை ஒரு 2 தடவை அல்லது ஒரு 3 தடவை அப்படி உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஹோல் மாதிரி வரும். ஹோல் விழுந்ததும் ஐ ஊக்கை வந்து இந்த மாதிரி மாற்றி திருப்பி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அடியிலோடு இப்படி திருப்பி விட்டிங்கன்னா உள்ளே நல்லா சொருகி விட்டுறலாம். நம்ம ஐ ஊக்கை அதில் அந்த ஹோல் வழியாக மாட்டி என்ன செஞ்சிடலாம், சொருகி விட்டுறலாம். இப்போ 5 கொக்கி நம்ம கோர்க்கணும். அதை அந்த வி பட்டிக்கு நேராக வச்சுக்கிட்டு நாம் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நம்ம இந்த மாதிரி ஹோல் போட்டு மாட்டி விட்டுக்கிடணும். கொக்கியை அதில் கோர்த்து விட்டுக்கோங்க.
அதே மாதிரி வரிசையாக 5 கொக்கியும்
நம்ம இப்போது நம்ம தைக்கிறவங்களுக்கு அந்நேரம் தான் நம்மெல்லாம் ப்ளவுஸ் தைப்போம். ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணுன்னா அந்நேரம் தான் தைப்போம். ஆனால் உட்காந்து ஐவுக்கு போட முடியாது. இப்படி கோர்த்து விட்டுட்டு கூட நம்ம ப்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் கூட நீங்கள் வந்து அதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி கோர்த்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஐவுக்கு வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக கலராது, கலண்டு விழாது. சரிங்களா?
அதே கலர் நூல் எடுத்துருக்கோம். இப்போ நூல் வந்து
இப்போ 5 கொக்கி கோர்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கு மேய்ச்சா நூல் எடுத்திருக்கோம். நூலை வந்து ரெட்டையாக கோர்த்து 4ஆக முடிச்சு போட்டுக்கோங்க. ரெட்டையாக ஊசியில் கோர்த்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் ரொம்ப எடுத்தால் சிக்கு விழுகுது அப்படின்னா ஒரு மீடியமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஊசியில் ரெட்டையாக கோர்த்துக்கோங்க. ரெட்டையாக கோர்த்துட்டு அதை வந்து 4ஆக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, கீழே வந்து 2 வளைவு மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து ரைட் சைடு 3 தடவை, லெஃப்ட் சைடு 3 தடவை, அந்த மாதிரி 3 and 4 times என்ன செய்கிறீங்கன்னா அதை உள்ளே விட்டு ஊசியை விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொக்கிக்கு சைடில் இந்த கொடுக்குறேன் பார்த்தீங்களா, கொக்கிக்கு நடுவில் கூடி விட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து திரும்ப அதோட தலைப்பகுதி மேல் பகுதிக்கு வாங்க. அங்கனக்குள்ளே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிச்சிங், ஒரு நூல் உள்ளே விட்டு இதே மாதிரி சுற்றி எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே ஒரு முடிச்சு போட்டுடலாம். ஈஸியாக முடிஞ்சிடும், பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதே மாதிரி 5 கொக்கியும் தைச்சி எடுத்துக்கோங்க. 2 நிமிஷத்தில் இது முடிச்சிடலாம். உங்களுக்கு ஸ்டிச்சிங்கே தெரியல அப்படின்னா ஐவுக்கு போட்டு பழகிக்கிட்டிங்கன்னா, தையல் தெரிஞ்சவங்க யாராவது இந்த ஃபங்க்ஷன் டயத்தில் அதிகமாக ப்ளவுஸ் தைக்க வரும் இல்லையா, அப்போது ஐவுக்கு நீங்கள் ஐவுக்கு மட்டும் போட்டு கொடுத்து கூட நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸுக்கு இவ்வளோன்னு சொல்லி தருவாங்க. அதை நீங்கள் கேட்டு வாங்கி கூட நீங்கள் ஐவுக்கு மட்டும் போட்டு கொடுத்து வீட்டில் இருந்தே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்.
கொக்கி அந்து போச்சு, திரும்பியும் டெய்லர் கடையில் தான் கொடுத்து கொக்கி போட சொல்லணும். வீட்டில் இருந்துட்டே நீங்கள்
இதே மாதிரி எல்லா ப்ளவுஸுக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். 2 நிமிஷத்தில் போட்டு முடிச்சிடலாம். இது எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொக்கிக்கு ஆப்போசிட் வந்து நம்ம வி பட்டி அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பகுதியில் கீழே வந்து நம்ம ஒரு இன்ச்சு தள்ளி கீழ் பகுதியில் மட்டும் லாஸ்ட்டு கொக்கி லாஸ்ட்டு we பட்டி அடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து அந்த வி பட்டியிலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி நீங்கள் ஒரு இன்ச்சு தள்ளி ஒரு நூல் பார்ன்னு சொல்லுவாங்க, பார் மாதிரி கட்டிக்கணும். நூல் முடிச்சு, அது நூல்லையே நம்ம முடிச்சு போடுவோம். அதுவும் நான் இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டு இப்போ முடிக்கும்போது நான் உங்களுக்கு அதை போட்டு காமிக்கிறேன். அது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸு உங்களுக்கு டைட்டாக வேணும்னா இழுத்து நீங்கள் மாட்டிக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அது. அதே மாதிரி தான் 2 ஹோல்லையும் 3 டைம்ஸ் உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி இந்த பக்கம் இப்படி ஊசி 3 தடவை உள்ளே விட்டு
பாருங்கள், இது 4வது கொக்கி தைச்சிட்ருக்கோம். தைச்சி முடிய போகுது. நூல் நல்லா சிக்கு இல்லாமல் பார்த்து தைச்சி எடுத்து தைச்சிக்கோங்க.
டைட்டாக வேணும்னா அவங்க டைட்டாக மாட்டிக்கிடட்டும், லூஸாக வேணும்னா இதில் மாட்டிக்கலாம். இது எப்போவுமே வந்து ப்ளவுஸில் கீழே கொக்கி கீழே ஒரு பாரோ அல்லது ஒரு பா கொக்கி எதுனாலும் வச்சு விடணும், சரிங்களா?
இங்கே பாருங்கள், லாஸ்ட்டு கொக்கி போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து பார் கட்டுறதுக்கு நூல் ரெண்டு ரெட்டையாக நூல் கோர்த்துட்டு அதே நாலாவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு உள்ளுக்க வந்து ஒரு கோடு மாதிரி ஒரு இன்ச்சு தள்ளி வச்சு கோர்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் தைக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி நூலுக்குள்ளே விட்டு ஊசியை ஒரு நூல் சுற்றி எடுத்து முடிச்சு மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். போட்டுகிட்டே வந்தோம்னா அந்த பார் வந்து ரெடி ஆகிடும். நூல் பார் கட்டிடலாம். முடித்தாச்சு நம்ம இப்போ. அவ்வளோதான், ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு. இதேமாதிரி நீங்கள் டக்குன்னு எல்லா ப்ளவுஸுக்கும் என்ன செஞ்சிடலாம், ஐ ஒர்க்கு போட்டு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.
ஐ ஒர்க்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.